சிவபரம்புரையின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த இழிஞான பூஜையை தொடங்குகிறேன் தொடர்ந்து திருவாசக முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் திருவாசகத்தை தனியே முயன்று கற்க வேண்டும் என்று விழியும் அன்பர்களுக்கெல்லாம் மணிவாசக பெருமானை சொல்லியது போல் அவரால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருளை உணர்ந்து சொல்லி சொல்லி ஓதி இம்மையிலேயே எல்லா துன்பங்களையும் நீங்கி நன்மைகளையெல்லாம் எய்தி ஏற்றமுறைக்கு தக்கவாறு அந்த திருவாசனம் இதர திருமுறை சாத்திர நூல்களை எல்லாம் நன்றாக கற்று உணர்ந்து அதன்படி ஒழுகி பகிலக்கூடிய பயணி இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய உயிர்களுக்கு ஏற்ற முறையில் உயர் உலகங்களையெல்லாம் இறைவன் அருள்வார் என்பதால் முதலில் அவர்களை பொருள் உணரச் செய்ய வேண்டும் என்று தொடங்கி திருச்சதர்மன் நூறு பாடல்களுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்திருக்கிறேன் திரு வெம்பாவை இருபது பாடல்களுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்திருக்கிறேன் சில கருத்துக்களை ஏனைய திருமுறைகளையும் திருவாசனமும் என்ற எல்லையை கடந்து அன்பர்கள் எல்லாம் வெளியே போய் ஏனைய திருமுறைகள் சாஸ்திரங்கள் புராணங்கள் எல்லாம் கற்க வேண்டும் என்பதால் பல குறிப்புகளையெல்லாம் ஏனைய ஆச்சாரியர்களது எல்லாம் கூட சேர்த்திருக்கிறேன் இந்த வகையில் இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியை வந்து இங்கே தொடங்குகிறேன் திருப்பள்ளி எழுச்சியை பற்றி ஒரு அறிமுக உரையாக முதலில் சொல்லி தொடங்குகிறேன் பள்ளி எழுச்சி என்றால் படுக்கையிலிருந்து எழுப்புதல் துயில் உணர்த்துதல் என்று அப்படி சொல்லுவார்கள் படுக்கையிலிருந்து எழுப்புதல் என்று பொருள் பொதுவாக போர்க்களத்திலே வந்து வெற்றி பெற்ற அரசன் அங்கே கூடாரத்திலே தங்கியிருக்கும் பொழுது காலையிலே சூதர் எனப்படுவார் அவர்களுக்கு வந்து சூதர் என்று போயிறான் அரச அரசனுடைய வந்து பெருமைகளை எல்லாம் பாடியதான் பாடாந்தினை என்பார்கள் பாடாந்தினை என்ன பாடப்பட்ட ஆண்மகனது ஒழுகலார்களை கூறுவது என்று பொருள் இங்கே அரசனுடைய வீரம் கொடை புகழ் இதையெல்லாம் வந்து போற்றி புகழ்ந்து அவன் எழும்பொழுதே இதையெல்லாம் காதில் கேட்டு எழுந்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பான் என்று அப்படிப்பட்ட ஒரு முறைமை உண்டான் அடுத்தது அரண்மனையிலே திருப்பள்ளி எழுச்சக்கூடிய எழுப்பக்கூடிய அந்த முறைமையும் எப்பொழுதும் உண்டு வழக்கத்தில் இருந்து வந்திருந்திருக்கிறது அதேபோல் இங்கே அதிகாலையிலே சென்று இறைவனை வழிபட்டு மார்கழி மாதம் மட்டுமல்ல பல ஆலயங்களிலே க அதிகாலை இரவு விடிவதற்கு முன்பு உள்ள பூஜை இருக்குது அல்லவா அதில் வந்து கலந்து கொள்ள அனுபவக்கூடிய அன்பர்கள் எல்லாம் வந்து அப்படியெல்லாம் வந்து பாடுவார்கள் அவர்கள் வந்து அரசனை மனிதனை வந்து எழுப்பக்கூடியவர்கள்லாம் சூதர் என்று சொல்லப்பட்டார்கள் இங்கே பாடி இறைவனை போற்றி புகழ்ந்து பாடி எழுப்பக்கூடிய அடியார்கள் எல்லாம் தான் அடியவர்கள் என்று எழுப்ப அழைக்கப்படுகிறார்கள் அந்த வகையிலே இந்த திருப்பள்ளி எழுச்சி இப்படியெல்லாம் வந்து பாடியிருக்கிறார்கள் பொதுவாக ஒரு வினா எழுப்புவார்கள் என்ன இறைவன் வந்து உறங்குவாரா உறங்கி விழித்து எழுவாரா இதெல்லாம் உண்டா என்று சில வேண்டுமென்றே சில வினாக்களை எல்லாம் எழுப்புவார் நமது அன்பர்களுக்கு கூட அப்படிப்பட்ட வினா எல்லாம் எழு இதெல்லாம் ஒரு முறைமை உயிர்கள் வந்து உயிர்களை உலகத்தில் பிறக்க வைத்து பயிற்றுவித்து ஏற்ற முறையிலே அவர்களுக்கு ஞானத்தை ஞான நிலையிலே வந்து ஏற்றுவதற்கு ஒரு பழிநிலை வ வழிகள் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் இறைவனும் எப்பொழுதுமே அவருக்கு உறக்கமும் கிடையாது ஏன்னா இருள இருண்ட இருளே அழி அற்ற இடத்துல தான் அவர் இருக்கிறார் ஒளியே எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒளி பிழம்பாகவே அவர் இருக்கும் பொழுது ஏது இருள் ஆனால் உலக உயிர்களுக்காக இந்த உலகங்களை நடத்தும் பொழுது இப்படியெல்லாம் செய்ய வேண்டி இருக்கிறது இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் இந்த உடலை கொடுத்து இந்த உடலுக்கு பயிற்சி கொடுத்து அவரு தான் சரியை ஒரு உழவார பணி என்று வருகிறார்கள் இசைக்கலைஞர்கள்லாம் இறைவனை வந்து உணர்ச்சியோடு வந்து வாசிக்கிறார்கள் அங்கு ஆலயம் தொடர்புடைய அனைத்து தொண்டுகளையும் புற எல்லாம் எடுத்து செல்கிறார்கள் எல்லாம் செய்கிறார்கள் அப்புறம் கருவறை தொண்டு முதல் அப்புறம் பூஜை என்று அதுக்கப்புறம் கிரியைகள் வருது அப்போ சிவபூஜை பலகாலம் வந்து ஒருவன் க ஒழுகி வந்தால் அதுக்கப்புறம் ஒருங்கிய நிலை யோக நிலை வந்து ஒன்றியிருந்து நினைவீங்கள் என்று சொல்வது போல யோக நிலை கைகூடும் ஏனென்றால் தொடக்க நிலையில் பூசை செய்யும்போது ஏகப்பட்ட தடுமாற்றங்கள் ஏற்ப எண்ணெய்ச்சிதறங்கள் எல்லாம் இருக்கும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் அவரவர்களுடைய திண்மைக்கு தக்கவாறு இருக்கிறது உயிரோட திண்மைக்கு பூசை செய்யும்பொழுது உலகையே மறந்து தான் பூசை செய்யக்கூடிய தன்னையும் பூசை செய்யக்கூடிய பொருளையும் வந்து மறந்து அதிலேயே வந்து ஒன்றி இருக்கக்கூடிய நிலைகளும் அது யோக நிலைய அதிலிருந்து தான் நம்ம ஞான நிலைக்கு போகும் இப்படிப்பட்ட ஏற்ற நிலையில் தான் வந்து இது அப்போது இது இது என்ன இறைவன் பாடினா கேட்பாரா போவாரா இப்படிலாம் வந்து சொன்னோம்னா அப்போ வந்து பூசை செய்வதே வந்து இழித்து பேசுவது போல் ஆகிவிடும் ஏது இறைவனுக்கு என்ன பூசை ஆனைந்தும் ஆடுகிறார் நீர் பூவெல்லாம் போட்டு பூசை செய்வதில் என்ன இருக்கிறது அவர் உணவு எல்லாம் உண்கிறாரா இப்படியெல்லாம் வந்து கேள்விக்கிடமாகிவிட இறைவன் தான் இப்படியெல்லாம் பயிற்று வைக்கிறார் இந்த உலக உயிர்களை எல்லாம் ஒரு தன்னை ஒரு அடையாளம் கட்டி ஏது அடையாளம் ஒரு நாமும் ஒரு உருவம் ஒன்றுமில்லா ஆயிரம் திருநாமம் பாடினான் கல்யணம் கொட்டோமோ என்பது போல நமக்காக ஒரு கருணையோடு ஒரு அரு ஒரு உருவத் திருமேனியை எடுத்து வந்து பெருமான் இங்கேருந்து வருகிறார் அல்லவா அதை வந்து நம்ம போற்றி பரவி இப்படியே வந்து பாடி அதுக்கப்புறம் இந்த ஞானநிலைக்கு போகும்போது எல்லாமே அற்று போகிவிடும் இந்த பயிற்சி இல்லாமல் எப்படி செய்ய முடியும் இப்படி நாம் வந்து வழிபடுவதற்கு இறைவன் அருளைத்தானே செய்கிறார் இதிலே பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு எல்லா ஆகமங்கங்களையும் உரைக்கிறார் ஆகமங்களில் இந்த கிரியை எல்லாம் எல்லாமே இருக்கு இல்லையா சரியை கிரியை யோகம் ஞானபாதங்கள் எல்லாம் இருக்குது அதில் கிரியாபாதத்தில் வந்து அது உரைக்கும் பொழுது அம்பிகைக்கு என்ன இறைவனை வந்து பூசை செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் ஏனென்றால் அம்பிகை பூசை செய்வதை பார்த்து இந்த உலக உயிர்களை எல்லாம் நாம் தம்மை பூசித்து உயிர் பெற வேண்டும் ஏன்னா அந்த உயிர்களை பக்குவப்படுத்துவது தான் தன்னை நோக்கி உயிர்களை ஈர்ப்பதற்காக இறைவன் வந்து நிலை ஆகமங்களை எல்லாம் உரைத்தோடனே அவருக்கு பூசை செய்து வேண்டுமென்று ஒரு எண்ணம் வருது எண்ணில் ஆகமம் இயம்பிய ஈசர் சொல்கிறாரு தாம் விரும்பும் உண்மையாவது பூசனைன்னு சொல்லி சொல்கிறார் அம்பிகிட்ட ஆகமத்தெல்லாம் உரைத்து விட்டு எல்லா ஆகமங்களையும் வந்து எண்ணிக்கை இல்லாமல் உரைத்து விட்டு எனக்கு பூசை தான் ரொம்ப மிகவும் பிடிக்கும்னா என்ன உலக உயிர்களையெல்லாம் ஏற்ற முறையில் வளர்த்து எடுக்க வந்து நான் வந்து ஒரு திருவிழம் கொண்டு ஒரு பெருங்கரணியாக அம்பிகையிடம் இதை சொல்லி அம்பிகையே வந்து பூசிக்க வைத்து உலக எல்லாம் அதனால் வந்து ஒரு பயன் கிடைக்கிறது இல்லவா இதெல்லாம் உணர்த்தி உலக உயிர்களை பூசிக்க செய்கிறார் அப்போ தான் அந்த மன ஒன்றிய நிலையெல்லாம் அதுக்கு ஏற்ற முறைகள்லாம் வரும் தான் விரும்பும் உண்மையாவது பூசணை என்று உரைத்தருள அன்னலாரதமே அர்ச்சனை புது புரிய ஆதரித்தால் பெண்ணின் நல்லாகியே பெருந்த கொழுந்து என்று சொல்லி திருக்குறிப்பு தொண்டர் புராணத்தில் ஐம்பத்தி ஓராவது பாடலாக சீக்கீடர் அந்த வரலாற்றினை எழுதியிருக்கிறார் அதே போல் வந்து பாடுகிறோம் இல்லையா இப்போ நம்ம வந்து திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லி பாடுகிறோம் ஏனைய வகையிலாகவும் இறைவன் திருமுன்பு வந்து நமது திருமுறைகளை எல்லாம் வந்து இசைத்து எல்லாம் பாடுகிறோம் அதை ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கார்கள் யார் வந்து அன்போடு பொருள் உணர்ந்து இசைத்து பாட வல்லார்களோ அவர்கள் உலகியல் நலன்களை எல்லாம் எய்தவர்கள் எல்லா உலகியல் துன்பங்கள் எல்லாம் போகும் இறைவனை நோக்கி பயணிப்பற உயர் உலகங்களை எல்லாம் பெறுவார்கள் என்று அருளி இருக்கிறார் அதே போல் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு அதுதான் வந்து சொல்றாரு நமக்கு அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ஜனை பாட்டே ஆகும் அங்க அம்மாவுக்கு நீ பூஜை செய்யணும்னு சொல்லி கிரிய நிலையை சொன்னவர் இவரே வந்து யோக நிலையில் நின்றவர் இல்லையா அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா எனக்கு வந்து உண்மையான அர்ச்சனை வந்து அந்த பூசை செய்யற இல்லையா சிவலிங்க அதை விட வந்து பாடுதல் தாண்டா எனக்கு பிடிக்கும் என்று சொல்லி பாமாலை பாடுகள் என்று சொல்றாரு நமக்கு அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டையாகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றால் தூமரை பாடும் வாயார் என்று சொல்லி தடுத்தால் கொண்ட புராணத்தில் எழுபதாவது பாடலாக இறைவு கூட்டாக சேக்கிடார் அதை அமைத்திருக்கிறார் இது வந்து திருவோதானா சுத்தி என்று சொல்வார்கள் இறைவன் வந்து உறக்கத்திலிருந்து எழுகிறாருன்னா துரோதனா சுத்தி ஆன்மாக்களாகிய நாம் ஆணவர்களால் மூடி கிடைக்கிறோம் நம்மளுடைய நம்மை வந்து நம்மை நாமே எழுப்பிக் கொள்வது தான் இறைவனை எழுப்பக்கூடிய பாவமே என்னன்னா அவர் வந்து எ எழுவது எப்படின்னா எழுந்தவுடன் வெளிச்சம் வர்றது மாதிரிக்கும் பொழுது புலர்வது போலவும் பொழுது பிறந்த இருளாகன்று ஒளி வருவது போலவும் நம்முடைய ஆணவமானது சக்தியற்று போய் இறைவனை வந்து உணர்வு முறைமைக்கு அதனால் இந்த மறைத்து கொண்டிருக்கக்கூடிய இறை சக்தி ஆகிய துரோதனா சக்தி இறைவனை காட்டாது உலகிகளிலே தள்ளி இறைவனை மறைத்து உலகிலேயே தள்ளக்கூடிய புறந்தள்ளக்கூடிய அந்த திருவோதானா சக்தியை சக்தியானது நமக்கு வந்து உலகியலை வந்து மறைத்து இறைவனை காட்டக்கூடிய அது அது சுத்தி அதுதான் திருவோதானா சுத்தி என்று பேர் அப்போது என்னென்னா ஆணவம் வந்து வலுவிழந்து போகக்கூடிய நிலை என்று சொல்லி இது துரோதானா சுத்தி என்று சொல்லி தத்துவார்த்தமாக இங்கே பொருள் இது பொருள் உறுத்திருக்கிறார்கள் அதோடு இல்லாமல் இது புறநிர்மை பண்மை பண்களை வந்து பாடப்படுகிறது ஏன்னா விடியற்காலையில் பாடுறது இல்லையா அங்கே புறநிர்மைனா மங்கையர்க மங்கையற்கரச எந்த பாடல் இருக்கு இல்லையா மங்கையற்கரசி வள வருல கை மடமாணி போட்டியன் வாழ் முதலாகிய பொருளே உலர்ந்தது பூங்கழல் இணை தவணை மலர் கொண்டு என்று வருகிறது இல்லையா அதை போல புனர் பிறநீர்மை பண்ணல வந்து என்று சொல்லி அருணை வடிவுகள் முதலியார் அவர்கள் அதை அதை நினைவில் கொண்டு ஒரு அற்புதமான ஒரு குறிப்பை இங்கே கொடுத்து நமக்கு ஒரு அருளி இருக்கிறார் அதனால் இறைவனே வந்து நேரடியாக எழுந்து அருளி வந்து நம்முடைய மறைப்பை நீக்கி தானே மறை பக்குவம் அடையும் நிலை வரை உயிர்களை மறைத்து அந்த இறைவன் இப்பொழுது வந்து சுத்த நிலைக்கு இட்டு செல்வதற்காக நம்முடைய இருளை நமது ஆணவ இருளை வந்து மறைத்து நமக்கு அறிவு ஒளி ஞான ஒளி அளிப்பது என்று நாம் பொருளாக இதை கொள்ள வேண்டும் பத்து பாடல்கள் இதில் இருக்கின்றன இதை ஒவ்வொன்றாக தனித்தனியே பதிவு செய்கிறேன் அன்பர்கள்லாம் இதை வந்து ஒரு தவமாக கொள்ள வேண்டும் ரெண்டு நிமிடம் கேட்பது மூன்று நிமிடம் கேட்பதெல்லாம் என்னடா இருக்க வேண்டாம் தயவு செய்து போய்விடுங்கள் இதை வந்து ஒரு தவமாகத்தான் நான் செய்து வருகிறேன் இது வேள்வியாக செய்து வருகிறேன் ஒரு உங்கள் திருமண பெண்ணுக்கு திருமண வேள்வி செய்து பாதையில் எழுந்து ஐயர் இல்லை நடத்தக்கூடியவர் போய்விட்டால் என்ன நிலையாகும் என்று இது பண்ணுங்கள் இதற்காக நேரம் ஒதுக்கொண்டு ஒதுக்கி கொண்டு என்னை அணுகுங்கள் தயவுசெய்து இடையிலே வந்து போகக்கூடியவர்கள் பற்று இல்லாதவர்கள் தயவுசெய்து என்னை விட்டு விலகி விடுங்கள் நான் இங்கே வர்த்தகமாக தொழில் நடத்தவில்லை என்று சொல்லிக்கொண்டு இதுவரை கேட்ட எல்லாம் எல்லா சிவமங் எல்லாருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகினான் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாய நம சிவாய நம திருச்சிட்டு